ஆண்டவரே உம்மை நாங்கள் தோத்திரிக்கிறோம். எங்களை இன்று வரை தூக்கிப் பிடிச்சது நீங்கதான். நாங்க விழுந்தாலும் கை பிடிச்சது நீங்கதான். பயமா நின்ற இடத்திலே தைரியம் கொடுத்தது நீங்கதான். எல்லா நல்லதுக்கும் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் உம்மை நாங்கள் மனம் நிறைய தோத்திரிக்கிறோம். கர்த்தரே உம் கிருபைக்கு நன்றி. எங்களுக்கு உண்டான சிறு சிறு சந்தோஷங்களுக்கும் பெரு பெரு காப்புகளுக்கும் நாங்கள் சொல்லற ஒரே வார்த்தை. நன்றி ஆண்டவரே நன்றி. எங்கள் வீட்டை காத்த தினமும். எங்கள் குடும்பத்தையே அமைதியால நிக்க வைத்த தினமும். நாங்க எல்லாரும் சேர்ந்து உம்மை தோத்திரிக்கிறோம். கர்த்தரே எங்க வாழ்க்கையில நடந்த எல்லா நல்லதுக்கும் உம்மோட கையை நாங்க தெளிவா பார்க்கிறோம். அதனால நாங்கள் உம்மை மீண்டும் மீண்டும் தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு உணவளிச்சது நீங்க. நாள் முழுக்க பத்திரமா நடக்க வைத்தது நீங்க. எந்த ஆபத்தையும் தொட்டாத மாதிரி காத்தது நீங்க. நாங்கள் சொல்லறது ஒரே வார்த்தை. ஆண்டவரே உமே எல்லாம் உமே போதும். எங்க குறைதீர்ப்பவரே உம்மை தோத்திரிக்கிறோம். எங்க மனசுக்கு அமைதி கொடுப்பவரே உம்மை தோத்திரிக்கிறோம். எங்க நோயில் காப்பவரே உம்மை தோத்திரிக்கிறோம். எங்க கண்ணீர் துடைப்பவரே உம்மை தோத்திரிக்கிறோம். இரவு மடங்கும்போது எங்க கண்களை அமைதியால மூட வைப்பதற்கும் நன்றி. காலை எழுந்து வெளிச்சத்தை பார்க்க வைப்பதற்கும் நன்றி. நாட்கள் நம்ம கைவசம் இல்ல. ஆனா ஒவ்வொரு நாளும் பரிசா தந்தது நீங்கதான். கர்த்தரே எங்கள் வாழ்வை ஆசீர்வதியுங்கள். எங்க வீடு வேலை குழந்தைகள் குடும்பம் எல்லாத்தையும் உங்க கையிலே ஒப்படைக்கிறோம். நாங்கள் உம்மை நம்புறோம். நாங்கள் உம்மை தோத்திரிக்கிறோம். எங்களோட வாழ்க்கை உம்மோட கிருபையிலே நிரம்பிடட்டும். ஆமென்.